ஐப்பசி மாத பழங்களை தான் பார்க்க போறோம் அதுக்கு முன்னாடி இந்த ஐப்பசி மாதம் பாத்தீங்கன்னு வச்சுக்கீங்களே பொதுவாக இந்த ஐப்பசி மாதம் பாத்தீங்கன்னா நிறைய விழாக்கள் உள்ள மாதம் ஏன்னா இந்த தான் பார்த்தீங்கன்னா தீபாவளி பசங்களுக்கு ஒரே கொண்டாட்டம் இப்ப பட்டாசு வாங்கி தருவாங்கன்னு சொல்லிட்டு ஏன்னா இந்த மாதம் நிறைய பலகாரங்கள் எல்லாம் செய்வாங்க நிறைய ஸ்வீட்ஸ் நிறைய இனிப்பு பலகாரங்கள் இந்த மாதத்துல நிறைய இருக்கும் அதே போல் நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா இந்த முறுக்கு அதிரசம் வடைன்னு சொல்லிட்டு அப்படியே இந்த வருத்த உணவுகளை அதிகமாக நம்ம எடுத்துப்போம் மேலும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் எல்லாருக்கிட்ட ஒரு மகிழ்ச்சி வந்து இந்த காலத்தில் ரொம்ப அதிகமா இருக்கும் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி இருக்கு ஏன்னா தீபாவளிக்கு போனஸ் கொடுப்பாங்க நிறைய பேர் பண்டு போட்டிருப்பாங்க இது எல்லாமே இந்த கால இந்த மாதத்தை வந்து சிறப்பிக்க கூட ஒவ்வொரு காரணம் இருக்கு அதே போல தான் பார்த்தீங்கன்னா இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய கிரக மாற்றங்களும் இருக்கு ஏன்னா இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க அதிசாரமாக கடகத்தில் வர்றார் ஐப்பசி மாத தொடக்கத்திலே வந்துடுறார் மேலும் பார்த்தீங்கன்னா புதன் பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கங்க இந்த ஐப்பசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா விருட்சகத்துக்கு போகிறார் துலாத்துலேருந்து விருட்சகத்துக்கு போகிறார் மேலும் செவ்வாய் பகவானும் இந்த துளாராசில இருந்து விருச்சகத்துல போய் ஆட்சியா குறப்ப மேலும் வச்சுக்கோங்க சுக்கிர பகவானோட பயிற்சியும் இருக்கு ஏன்னா சுக்கர பகவான் பார்த்தீங்கன்னா நவம்பர் இரண்டாம் தேதி பாத்தீங்கன்னா கண்ணிலிருந்து துலாத்துக்கு வர மேலும் சூரிய பகவான் ஐப்பசி மாதம் எப்போதும் ஏன்னா துளாராசியில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் சோ இப்படி இவ்வளோ கிரக மாற்றங்கள் இந்த மாதத்துல இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் இந்த மாதத்தில் நடக்க போகுதுன்னு சொல்லலாம் எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஏதோ ஒரு விதத்துல ஆரம்ப கட்டங்களில் நிறைய நற்பலன்களில் மாலை பாதிக்கு அப்புறமா சில நட்பலன்கள் குறையவும் வாய்ப்பு இருக்கு சில ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ஆரம்ப கட்டத்துல நட்பலன்கள் கொஞ்சம் கம்மியா இருக்கும் மாத ஒரு மாத நடுவுல அப்புறமா பார்த்தீங்கன்னு வச்சுக்க பாதிக்கு மேல பாத்தீங்கன்னா நட்பலன்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு பொதுவாக இந்த தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எம தீபம் ஏத்துவோம் ஏன் இந்த எம தீபம் ஏத்தணும் அப்படின்றதுக்குலாம் நிறைய விளக்கங்கள் இருக்கு ஏன்னா எம தீபம் ஏத்து இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா காலையில் தீபாவளிக்கு காலையில் சுட சுட மட்டன் சாப்பிட்றது நல்லா காலையில் கறி சாப்பிட்றது மேலும் ஸ்தானங்கள் காலையில் அப்புறம் விடிய காலையில் கங்கா ஸ்தானம் செய்வோம் ஸோ இந்த மாதிரி நிறைய நிகழ்வு எல்லாமே இந்த மாதத்துல இருக்கும் இந்த மாதத்து இதெல்லாம் ஏன் செய்யணும் அப்படின்ற ஒரு இருக்கு ஏன்னா இதுக்கு ஆன்மீகத்தில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க ஏன்னா நரகாசுரனை வதம் பண்ணதுனால கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்றாங்க நரகம் என்ன நம்ம இருட்டு இது ரெண்டு தான் நரகம் ஏன்னா தான் பார்த்தீங்கன்னா பயம் இருக்கும் ஏன்னா நரகத்துல பயம் இருக்கும் இல்லையா சொல்லியிருப்பாங்க என்ன கட்டத்தில் போட்டு வரப்பாங்கன்னு சொல்லி அந்த பயம் அதே போல் குளிர்ச்சியில் பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க நமக்கு உடம்பு நடுங்கி நம்மளுடைய ஒரு ரொம்ப சூழ்நில சோம்பலாக இருக்கும் ஐசி மாதத்துக்கு அப்புறம் இருக்கும் பகலோட குறையும் வெப்பத்தோட தன்மையில காத்துல பாத்தீங்கன்னா ஒரு சில்லுன்னு ஒரு சில்லு காத்தடிக்கும் காத்துல பாத்தீங்கன்னா குளிர்ச்சி ஈரப்பதம் அதிகமா இருக்கும் சோ அப்ப இந்த விஷயங்களை ஏன்னா இது எல்லாமே பருவ மாற்றம் பருவ கால மாற்றங்களுக்கு பிறகு நம்மளுடைய வாழ்க்கை முறையில் சில மாற்றங்களை செய்து கொண்டா நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்றதுனால தான் சில நிகழ்வுகளை அந்த பருவ கால மாற்றத்தின் தொடக்கத்தில் நம்ம செய்வோம் ஏன்னா நம்ம தீபாவளி அன்னைக்கு கங்காஸ்தானம் குளிச்சிடும் அதோட கிடையாது கங்கா சேனம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டு எல்லாம் பத்து மணிக்கு பதினோரு மணிக்கு சில பேர் சாயந்தரம் தான் குளிக்கிறாங்க ஸோ அப்ப என்ன நடக்கும் இந்த காலகட்டத்தில் கங்கா சாணம் என்பதுக்கு குளிக்கணும் சுடுத்தண்ணில் குளிக்கணும் ஏன்னா கங்கா சேனம்னாவே குளிக்கிறது தான் ஏன்னா அதுக்கு பின்னாடி பெரிய கவர்ன கங்கா சாணம்னா அப்படியே அதுக்கெல்லாம் கேட்காருங்க ஏன்னா அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய மருத்துவ விஷயங்கள்லாம் இருக்கு நிறைய இருக்கு ஏன்னா இந்த காலகட்டம் குளிர் காலம் அந்த காலத்தில் போயிட்டு நான் வந்து குளிர்ந்த தண்ணியில தான் குளிப்பேன் நிறைய வாதம் சார்ந்த விஷயங்கள் வந்துடும் ஸோ அதனால மிதமான சூடு உள்ள தண்ணியை குளிக்கணும் அப்படின்ற ஒரு அறிவியல் விஷயத்தையும் புரிஞ்சுக்கணும் மேலும் இந்த காலகட்டத்தில் என்னென்னக்கா வறண்ட உணவுகள் அதாவது இந்த காலத்தில் போயிட்டு நான் பழம் சாப்பிட்டாலும் சளி பிடிச்சிடும் ஃப்ரூட்ஸ்லாம் அதிகமாக இந்த காலகட்டம் எடுக்கக்கூடாது வறண்ட உணவுகள் ஆயில் குளிர் ஐட்டமாக எடுக்கணும் ஏன்னா கொழுப்பு தன்மை நம்ம உடம்புல இருந்தால் தான் குளிரை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும் அப்படின்றதுனால தான் வறண்ட மட்டன் சாப்பிட்றாரு வறண்டாத முறுக்கு அதரசம் இனிப்பு உணவுகளை சேர்த்துக் கொள்ளும் போது நம்மளுடைய உயிர் தன்மை நல்லா இருக்கும் அப்படி ஏன்னா சார்ந்த விஷயத்துல நிறைய விளக்கங்கள் நிறைய பேர் கொடுத்துருப்பாங்க வாழ்வில் சார்ந்த விஷயத்துல ஒரு சிறிய விளக்கத்தை எதுக்கு இந்த காலகட்டத்தில் பொங்கல் அப்ப ஏன் வந்து பொங்கல் தான் செய்யறோம் இல்லையா அப்ப ஏன் வந்து அதரசம் முறுக்கெல்லாம் செய்யறது இல்லை நம்ம சோ பருவ காலங்களுக்கு கேட்ட மாதிரி நம்மளுடைய உணவு பழக்க வழக்கம் இதை தான் பாரம்பரியம் சொல்லுது ஏன்னா நம்ம இன்னைக்கு பாரம்பரிய விஷயங்களில் நிறைய மறந்துட்டோம் தீபாவளி அதோ ஒரு சினிமா பார்க்குறதோடு முடிஞ்சு போச்சு போய் புது படம் பார்த்துட்டு நாலு பட்டாசு வெடிச்சிட்டு கம்முன்னு கவந்தடிச்சு படுத்துக்க வேண்டியதாக இருக்கும் ஸோ இது வாழ்க்கையில நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்த வரக்கூடிய காலங்களில் எதிர் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலும் ப்ரிப்பரேஷன் ஏன்னா மார்கழி மாதம் குளிர் தாங்க முடியாது அதுக்கான பிரிப்பரேஷனை முன்னாடியில இருந்து இந்த காலக்கட்டத்தில் நம்ம தொடங்கும் ஏன்னா அடுத்தது கார்த்திகை மாதம் அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் ஏற்றுவோம் ஸோ வெளிச்சத்தை வெப்பத்தை அதிகம் பண்ணுவோம் ஸோ இந்த மாதிரியான நிகழ்வு எல்லாமே இருக்குன்ற ஒரு புரிதலோட இந்த ஐப்பசி மாத ராசி பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி என்றதை நம்ம பார்க்க போறோம் வாங்கக்கூடிய உலகம் தனுசு ராசி ஸோ தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க இவ்வளவு நாள் வந்து குரு பகவானோட ஆசீர்வாதம் இருந்துச்சு குரு அவர்களால் அவங்க வாழ்க்கையில வரக்கூடிய எல்லா பிரச்சனையும் தாண்டி ஒரு சிறப்பான ஒரு தன்மைக்குள்ள நீங்க பயணிச்சுட்டு இருந்தீங்க ஸோ இந்த காலகட்டம் ஏன்னா குரு பகவான் குரு பகவான் போய் எட்டாம் இடம் என்பது ஒரு மறைவு ஸ்தானம் அந்த இடத்துல உச்சமா இருக்கிறார் இந்த பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கை துணையோட கை அவங்க அவங்ககிட்ட வந்து பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல அதிகமாக போகுது மேலும் பாத்தீங்கன்னா அவங்க அவங்களோட பேச்சில் ஒரு ஆன்மீகம் வந்து அதிகமாகும் சோ இந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாமே நடக்கும் அப்போ உங்கள் வாழ்க்கை துணை சார்ந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பலம் அதிகமாகும்போது நீங்கள் கொஞ்சம் பலகீனமாகற மாதிரி இருக்கும் ஆனால் நீங்கள் பலகீனம் ஆக மாட்டிங்க ஏன்னா ராசி அதிபதி வந்து குரு பகவானாக இருந்து அவர் எட்டில் மறைஞ்சாலும் தன் ராசிக்கு வந்து கெட்ட விஷயத்தை செய்ய மாட்டார்ங்களா ஸோ அவரோட தன்மைகள் குறைவதால் கொஞ்சம் வீக்காக இருக்கா மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் அவ்வளோதான் மற்றபடி ஒன்றும் இல்லை ஏன்னா இந்த காலக்கட்டம் என்னென்னாக்கா வீட்டில் ஒரு ஆன்மீகம் வீட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க பூஜை அறையில் புதிய ஒரு ஆன்மீக ஃபோட்டோ ஒன்று வரும் இல்லை ஏதாவது ஒரு கோயில் போயிருப்பீங்க அந்த இடத்துல இருந்து ஒரு ஃபோட்டோ கொடுத்துருப்பாங்க இடத்துல பூஜை அறையில் வைப்பீங்க ஸோ இந்த மாதிரியான எந்த நிகழ்வுகளையும் இந்த மாதத்தை நீங்கள் செய்யக்கூடாது சரிங்களா வீட்டில் வந்து ஒரு புதிய ஆன்மீக போட்டோ வாங்குறது இல்ல கோயிலுக்கு போய் ஒரு கட்டுறது இந்த மாதிரியான எந்த நிகழ்வுகளையும் ஈடுபட வராம நம்ம கேட்டை போட்டுட்டோம் நமக்கு பிரச்சனை இதை தான் நம்ம சொல்றோம் சாமி ஃபோட்டோவை கொடுத்துட்டாங்க அவர் பூஜை பண்ணி கொடுத்தாரு அவர் பூஜை பண்ணாரு சாமி எல்லாம் கரெக்டு தான் அது உங்களுக்கு செட் ஆகலையே உங்களுக்கு செட் ஆகாது அப்ப என்ன பண்றது இப்ப நம்ம ஒரு பொருள் ஒண்ணு சாப்பிட்றோம் நமக்கு அலர்ஜி ஆக போகுதுன்னு தெரிஞ்சு சாப்பிட்டு அதுக்கப்புறம் சொரிஞ்சுட்டு உட்கார்ந்து இருக்கிறது நல்லா இருக்குமா நமக்கு அலர்ஜின்னு தெரிஞ்சு அதை அவாய்ட் பண்றது நல்லா இருக்குமா நீங்களே யோசிச்சுக்கு சரிங்களா சோ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விஷயங்களில் ஆன்மீகம் சார்ந்த விஷயம் குறிப்பா என்னென்னாக்கா உங்க வாழ்க்கை துணை குடும்பம் சார்ந்த விஷயத்துல கூட நான் அவர் கோயிலுக்கு போனோமா அவர் ஃபோட்டோ ஒன்று வந்துச்சு நான் நீ ஒண்ணு வந்து கொடுப்பாங்க இந்த மாதிரி எல்லாம் உங்களை தேடி வரும் அதை நீங்க வாங்கி ஏன்னா நான் வாங்க மாட்டேன்னு சொல்லக்கூடாது அதை வாங்கி ஓரமாக வச்சுருங்க வேற எங்கேயாவது வச்சுக்கோங்க சொத்து போய் சாமி போட்டோ வேண்டாம் அடிச்சிடாரு சொல்லது புரியுதுங்களா அங்க வைக்கும் போது உங்களுக்கு வழிபாட்டுக்குள்ள இருப்பீங்க புதுசா இதுக்கும் அதுக்கும் ஒரு குழப்பங்கள் வந்துடும் அப்போ இருக்கிற ஆன்மீகம் இல்லாம போயிடும் இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் எல்லாமே இருக்கு ஏன்னா எல்லா கடவுளும் நல்லா தான் பண்ணுவார் கடவுளுக்குள்ளேயே சில முரண்பாடுகள் எல்லாமே இருக்கு இல்லையா நம்ம பஞ்சம் நம்ம நம்ம எவ்வளவு புராணங்களை பார்த்துருக்கோம் ஸோ அதை தான் நம்ம இங்கே வலியுறுத்துறோம் அதே போல் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் இப்போ பொதுவாக என்னென்னாக்கா கையில் இருக்கக்கூடிய பிரேஸ்லெட்டு இல்லை பார்த்தீங்கன்னா கையில் இருக்கக்கூடிய ஏதாவது செயின் கழுத்தில் போடக்கூடிய செயின் இது ஏதாவது உடைவதற்கான வாய்ப்பு இருக்குது எங்கேயாவது ஒரு ஷேக் பண்ணுவாங்க டக்குன்னு பார்த்தா உடஞ்சி போயிடுவோம் இல்லை அந்த கம்மல் ஏதாவது அதை எது உடையிறது அந்த மாதிரி எதாவது ஒரு விஷயங்கள் உடையும் சரிங்களா இந்த மாதிரியான தங்க நகைகள் உடைவது இல்லை தொலைவதற்கான வாய்ப்பு இருக்குது அதனால நீங்களும் கொஞ்சம் வந்து கவனமாக இருக்கணும் தங்க நகைகளை காஸ்ட்லியான பொருட்களை பயன்படுத்தும் போது அதே போல் என்னென்னக்கா இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குழந்தைகளை பிரிவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு ஏன்னா அவங்க ஏதோ ஒரு வெளியூர் பயணத்தை போகலாம் இல்லை திருமண நிகழ்வுக்கு அப்புறம் அந்த மாதிரியான ஏதோ ஒரு நிகழ்வை காரணம் காட்டி உங்கள் குழந்தைகளை விட்டு ஒரு ஷார்ட் டைம் பிரிவு தான் பிரிவுனம் பிரிவுதான் ஓய்யோ என் குழந்தை விட்டு ஃபோன் பண்ண ஃபோன்லாம் பண்ணுவாங்க நீங்க ஒரு இடம் இருப்பீங்க அவங்க ஒரு இடம் இருப்பாங்க அவ்வளவுதான் அந்த இடம் பிரிவு அது சுமூகமான பிரிவாக இருக்கும் சரிங்களா சில இடங்களில் பார்த்தீங்கன்னா சிறிய அவமானங்களை சந்திக்க வேண்டும் பணம் சார்ந்த விஷயத்துல காசு கொடுக்கலன்னு நாலு பேர் திட்டுவான் காசு நான் பார்த்தேன் நீ எவ்வளவு அப்போ வச்சு நீ கொடுக்கலன்னு சொல்லி ஒரு சிறிய பணம் சார்ந்த விஷயம் அவமானம் இல்லை நீங்க காசை கேட்டிருப்பீங்க உங்களை கூப்பிட்டு அவமானப்படுத்தி அனுப்புவாங்க நான் கொடுத்த காசை கேட்குறியா அப்படின்லாம் கேட்பாங்க காசை கொடுத்து போடக்கூடிய ராசியில பார்த்தீங்கன்னா தனுசு ராசி தான் டாப் எல்லாம் காசை வாங்கி அவமானப்படுத்துவாங்க இவங்க கொடுத்து அவமானப்படுவாங்க எப்படி சூப்பரில் இல்ல தனுசு ராசிக்காரகம் பார்த்தீங்கன்னா காசை கொடுத்து அவமானத்தை பெறுவதில் டாப் என்ன நம்ம பொருவா அந்த சிம்ம ராசிக்கும் இதே பொருந்தும் ஆசை கொடுத்து அவமானப்படுறதுல வந்து சிம்ம ராசிக்கும் அடங்கும் தனுசு ராசி டாப் சிம்ம ராசி ஓரளவு ஸோ அதனால பணம் சார்ந்த விஷயத்துல கொடுக்கல் வாங்கலை எப்போதும் சரியா வச்சுக்கணும் நீங்க கொடுத்தா தர்மம் தான் அப்படின்ற ஒரு நினப்போட உங்களால் முயன்ற இயன்ற சிறு உதவிகளை பண்ணிட்டு கடந்து போயிட்டே இருக்கணும் அவனுக்கு போய் ஹெல்ப் பண்ணுறேன் காசை கொடுத்து அவனை அடுத்த நிலைக்கு மாத்துறானா உங்க காசு திருப்பி வராது இது நிறைய தனுசு அனுபவிச்சிருப்பீங்க நீங்க நீங்களும் அனுபவிச்சீங்கன்னா கமெண்ட் பாய்ஸ்ல போடுங்க ஆமாங்க அப்படின்னு போடுவோம் எல்லா தனுசு ராசிக்காரும் கண்டிப்பா ஆமா தான் போடுவான் ஏதோ ஒரு விதத்துல பணம் சார்ந்த விஷயத்தில் ஒரு அவமானத்தை தனுசு ராசிக்கார சந்திச்சே இருக்கணும் சந்திக்காம இருக்க முடியவே முடியாது இல்லைன்னு சொல்றதுக்கான வாய்ப்பே கிடையாது வாய்ப்பில்ல ராஜா ராஜான்ற கதையாக தான் இருக்கும் சரிங்களா சோ அதனால இந்த மாதங்கள் அது சார்ந்த மாதிரியான சில ஒரு அவமானத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இருக்கு மேலும் பாத்தீங்கன்னா வச்சுங்களேன் நிறைய பேரு சிவன் ஆலயங்களுக்கு போய் வழிபாடு செய்வாங்க நிறைய பேர் அவங்க பிடிச்ச சிவன் கோயிலுக்கு ஏதாவது ஒரு சிவாலயங்கள் இருக்கும் இல்லை இஷ்ட தெய்வம் வழிபாட்டிருக்காங்க போயிட்டு கண்டிப்பாக அது சிவன் கோயிலாக இருக்கும் இல்லை சிவன் கோயில் அந்த தெய்வத்தன்மைகள் இருக்கும் அதை போட்டு ம வழிபாடு செய்வாங்க ஸோ அதே போல் என்னென்னக்க நிறைய மன மகிழ்ச்சிக்கான விஷயங்கள் எல்லாமே இருக்கும் ஏதாவது ஒரு பொருள் வாங்கி கொடுப்பாங்க இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சிவன் கோயிலுக்கு போகும்போது இல்லைம்மா எங்க எனக்கு அந்த கோயிலுக்கு ஒரு பொருள் ஒன்று தேவை இருக்குது நீங்கள் வாங்கி கொடுப்பீங்களா அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் வரும் அதெல்லாம் கோயிலுக்கு ஆன்மீக திருப்பணிகளை செய்து மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்கு அதே போல் என்னென்னக்க அதிகப்படியான பயணங்கள் மன விரக்தி மன அழுத்தத்தால் தூக்கமின்மையும் உங்களுக்கு வரும் ஏன்னா செவ்வாய் பகவான் பாருங்கள் எங்கே இருக்கார் பன்னெண்டில் வரப்போகிற பன்னெண்டில் வரும்போது ஒரு திடீர் பயணங்கள் இருக்கும் மனம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விஷயத்தை நோக்கி யோசிச்சு யோசிச்சு என் ஃப்ரெண்ட் இப்படி சொல்லிட்டான் என் தங்கச்சி இப்படி சொல்லிட்டாங்க என் தம்பி இப்படி சொல்லிட்டாங்கன்னு சொல்லி எதையாவது ஒரு விஷயங்களை யோசிச்சு யோசிச்சு தூக்கமின்மையால இருக்கும் அந்த தூக்கமின்மை எதனால வரும்னு பார்த்தீங்கன்னா உடம்புல அதிகப்படியான வெப்பம் நீர்த்தன்மை குறைவதால வரும் உடம்புல வந்து ஃப்ளூயிட் குறையும் போது தூக்கமின்மை என்று அதனால் என்னென்னாக்கா நல்லா கொஞ்சம் உடம்பை ஓரளவுக்கு ஆவரேஜாக மெ மெயின்டைன் பண்ணி அதிகப்படியான உடம்பு சூடாகும் அதனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா முன்னாடி பெண்கள் ஆண்கள் எல்லாமே எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு இருந்தோம் இப்போ எல்லாம் ஷாம்பு போடுறோம் எண்ணெய் தேய்ச்சி போது பாடி வந்து மனமெல்லாம் அமைதி அவ்வளோ ரிலாக்ஸாக பார்த்தீங்கன்னா இருந்துச்சு ஒன்றும் இல்லை நீ ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாமே நிறைய மெலோடியஸ் சாங் எல்லாம் ரசிப்பான் இப்போ எல்லாமே பாருங்கள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது இல்லை எல்லாம் இப்போ ரேப் சாங் என்ன வார்த்தைன்னு புரிய மாட்டேன் கசமஞ்சா கசமஞ்சான்னு கற்றுக்கி கிடக்கு இவன் பாட்டு ஒன்று ஏதோ இப்போ என்ன புரிஞ்ச மாதிரி பண்ணிட்டு இருக்கு என்ன அர்த்தம்னு தெரிய மாட்டேன் ஸோ அப்போ நம்மளோட மனநிலை எந்த அளவுக்கு நம்ம அடாப்ட் ஆகிட்டோன்னு பாருங்கள் ஏன்னா ஒரு எண்ணெய் குழியில் விட்டு நம்ம மாறணும் ஷாம்பு போட்டோம் எண்ணெய் பசை இருக்கு ஷாம்பு போட்டால் போயிடும் சொல்லிட்டு போட்டோம் தான் பல பேருக்கு எண்ணெய் பசு போன முடியே போச்சு வெறும் மண்டை தான் இருக்கு அப்புறம் அதுக்கு ஒரு எண்ணெய் முடி முளைக்கிறதுக்கு ஒரு விஷயத்த அதுக்கு ஒன்று வாங்கி தேய்ச்சி உட்காந்துட்டுருக்கேன் ஸோ நம்ம எப்போதும் பார்த்தீங்கன்னா இன்றைய சூழல் எனக்கு அறிவியலே நம்பி இருப்பதை தொலைத்து விட்டு தொலைச்சிதை பெறதுக்கு மறுபடியும் அதுக்காக செலவு பண்ணி எப்படி ஒரு தெளிவான நபர்களெலாம் நாம் இருக்கோம் ஸோ இப்படி தான் ஏன் இதை தனுசு ராசி சொல்லணும் இவங்களும் அப்படி தான் இருக்கதை எங்கேயோ கொடுத்து தொலைச்சிட்டு அதை வாங்குறதுக்கு தினவு செலவு பண்ணி போய் உட்காந்துருப்பான் எங்களை தனுசு ராசிக்காரங்கெல்லாம் யோசிக்கிறீங்க யோசிக்கும் போதே உங்கள் மூவிலேயே இது நடந்திருக்கும்னு நினைக்கிறேன் நடந்ததே கமெண்ட் பேக்ஸில் சொல்லுங்க சோ ஓகேங்களா சோ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா நிறைய மகிழ்ச்சியான காலகட்டம் இருக்கு சிறிய ஒரு மன அழுத்தம் அந்த குழந்தையால தனத்தால் சிறிய அவமானங்கள் வந்துட்டு போவோம் அது ஒன்றும் பெரிய கிடையாது தூக்கி போட்டுட்டு ஏன்னா உங்களோட பலமே உங்களுடைய ஆன்மீகம் தான் புரியுதுங்களா உங்களோட பலமே நீங்க உங்க அம்மா மேல வச்சிருக்கக்கூடிய பாசம் தான் ஏன்னா இந்த அனுசு பார்த்தீங்கன்னா அம்மா சொத்து மேல வந்து அவ்வளோ ஒரு ஈர்ப்பு இருக்கும் அம்மாக்காக எதையும் செய்யக்கூடிய ஒரு நபர்கள் அம்மாவுடைய ஆசையை தான் இவங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு விஷயம் ஒரு அம்மாவுக்கு ஆசைப்பட்ட ஒரு விஷயத்த செஞ்சு கொடுங்க அவமானத்தை அதிர்ஷ்டமாக மாறிடுங்க தனுசு ராசிக்காரங்க அம்மா ஆசைப்பட்ட விஷயத்தை செஞ்சா அவமானம் அதிர்ஷ்டமாக மாறும் இது நிறைய தனுசு ராசிக்காரங்க விஷயத்த செஞ்சு காமிச்சிருக்கோம் நீங்களும் தனுசு ராசிக்காரர்கள் இந்த விஷயத்தை செஞ்சு பாருங்க உங்க வாழ்க்கையும் அதிர்ஷ்டம் நிறைந்ததா மாறும் இந்த தீபாவளி உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய தீபாவளியா இருக்கணும்னு சொல்லிட்டு உங்கள் அனைவருக்கும் இனிய தீபாவளி திருநாள் நல்லவாக்க சொல்கிறேன் நன்றி வணக்கம்